நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாமுக்கு அப்ளை செய்யும் பொழுது சில தவறுகள் பண்ணியிருப்பீங்க. நேமு, சர்டிஃபிகேட் நம்பர், கல்வி தகுதி இதெல்லாம் வந்து தவறாக சில நபர்கள் வந்து விண்ணப்பித்திருப்பீங்க. அதை மாற்றுவதற்கான கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், திருத்தம் செய்வதற்கான கால அவகாசம் பாருங்கள். நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் கொடுத்துருக்காங்க. இதற்கு இடைப்பட்ட நாட்களுக்குள்ளே மட்டும்தான் நம்ம வந்து திருத்தம் செய்வதற்காக ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதில் பாருங்கள், க்ரியேட் அண்ட் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம எதுவுமே மாற்ற முடியாது. அந்த க்ரியேட் அண்ட் அக்கௌண்ட்டில் வந்து எது எது அடங்கும் அப்படின்னு நான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். இது பாருங்கள், மாற்ற முடியாதவை. உங்களுடைய பெயர், உங்களுடைய பெயரில் வந்து நான் வந்து ஸ்பேஸ் விட்டு வரணும், ஸ்பேஸ் விடாமல் வரணும், இனிஷியல் முன்னாடி வந்துருச்சு பின்னாடி வந்துடுது, இது மாதிரி உங்களுடைய பெயரில் வந்து எந்த ஒரு இதுவும் வந்து மாற்ற முடியாது. பிறந்த தேதி, பாலினம் மாற்ற முடியாது. தந்தை மற்றும் தாயார் பெயர், தொலைபேசி எண், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த ஜோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, அந்த ஜோனும் வந்து மாற்ற முடியாது அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்க. எது எதை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், மாற்றக்கூடியவை. ஓபிசி சான்றிதழ் சில பேருக்கு வந்து அப்ளை பண்ணும் பொழுது அப்ளை பண்ணும்போது ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்க வந்து விண்ணப்பித்திருந்து இப்பொழுது ஓபிசி சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டீங்கனாக்கா நீங்கள் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டினுடைய நம்பரை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். கல்வி தகுதி, கல்வி தகுதியும் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து தப்பு பண்ணது இதில் தான். சான்றிதழ், அந்த சர்டிஃபிகேட் நம்பர் வந்து நிறைய பேர் வந்து தவறாக பதிவு பெற்று பண்ணியிருக்கீங்க. சிசிஏ முடிச்சிருக்கவங்க வந்து இதை கரெக்டாக பார்த்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், புகைப்படம். புகைப்படம் வந்து அவங்க ஒயிட் பேக்ரவுண்டில் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து ப்ளூவில் பண்ணியிருப்பீங்க. அவங்களும் மாற்றுறதா இருந்தாக்கா மாற்றிக்கலாம். கையொப்பம் வந்து அவங்க பிளாக்கில் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் ப்ளூவில் போட்டிருக்காங்க. ப்ளூவும் பிளாக்கும் ஓகேன்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், திருமண நிலை. சில பேர் மேரீடு அன் அன்மேரிடுன்னு கொடுத்துருக்காங்க. அன்மேரிடாக இருக்கிறவங்க மேரிடுன்னு கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் வந்து இந்த வீடியோ மாற்றிக்கலாம். அடுத்தது மதம், தேர்வு எழுதும் மொழி. தேர்வு எழுதக்கூடிய மொழி வந்து நீங்கள் ஒரு டைம் இந்த கொடுத்துட்டிங்கனாக்கா, இப்போ இங்கிலீஷ் கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு எக்ஸாம் வந்து இங்கிலீஷில் தான் வரும். இதுவே நீங்கள் தமிழ் கொடுத்தீங்கனாக்கா நீங்கள் எக்ஸாம் டைமில் நீங்கள் இங்கிலீஷ்லேயும் வந்து பார்த்துக்க முடியும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். ஜாதி, முகவரி, மாவட்டம் இதெல்லாமே நீங்கள் வந்து மாற்றிக்கலாம்.
இது பாருங்கள், திருத்தம் செய்வதற்கு விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து இரநூத்தம்பது ரூபாய் தான் கட்டி நீங்கள் வந்து பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். எத்தனை தவறுகள் இருந்தாலுமே அது எல்லாமே ஒரே டைமில் வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிவிட்டு இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் பே பண்ணிட்டீங்கனாக்கா அது ஒரு முறை கட்டினால் மட்டும் போதுமானது. சப்போஸ் ஃபோட்டோ மட்டும் தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ இது பண்ணிவிட்டு நான் இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் பே பண்ணி முடிச்சுட்டு நான் மறுபடியும் வந்து எனக்கு இன்னொரு தவறு இருக்குது, நான் அதே இரநூத்தம்பது ரூபாயில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த மாதிரி பண்ண முடியாது. எத்தனை தவறுகள் இருந்தாலும் ஃபுல்லாக சரி செய்து விட்டு ஒரு முறை சரியாக இருக்கா என்ன பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் பே பண்ணி சப்மிட் கொடுத்துக்கலாம். அனைத்து திருத்தமும் நிறைவுற்றதா என சரிபார்த்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் செலுத்தி நீங்கள் வந்து இதை மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ளே மட்டும்தான் மாற்ற முடியும். அதுக்கப்புறம் நமக்கு டைம் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டாக்கா அது நம்ம சொல்ல முடியாது.